வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளோட மேட்ரிமோனி ஆப்பை நீங்கள் இன்னும் யூஸ் பண்ணலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை யூஸ் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃப்ரீயான ஆப் தான். அதுவும் இப்போ 2022ல் கம்ப்ளீட்டாக ஒரு ஃப்ரீயாக ஒரு சர்வீஸ் மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை யூஸ் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மணமகன் அல்லது மணப்பெண் ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு தொடர்பு கொள்ளலாம். இடையில தரகர் அப்படின்னு யாருமே தொந்தரவு பண்ண மாட்டாங்க. பணம் செலுத்த சொல்லி காலும் யாரும் பண்ண மாட்டாங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக அந்த ஆப்லேயே பண்ணிக்கலாம். சரி வாங்க, இன்னைக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய சில வரன்களை பற்றி பார்ப்போம். பெயர் வனிதா, வயது 26, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க, ராசி சிம்மம், வசதி வந்துட்டு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஊர் வந்துட்டு திருப்பூர், நிலை வந்துட்டு முதல் மணம் தான். பெயர் நான்சி, வயது 24, படிப்பு பிபிஏ முடிச்சிருக்காங்க, ராசி மேசராசி, வசதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஊர் வந்துட்டு திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல வசிச்சிட்டு இருக்காங்க. நிலை வந்துட்டு முதல் மணம் தான். அடுத்து பெயர் கல்யாணி, வயது 24, பிஇ பண்ணியிருக்காங்க, ராசி துலாம், வசதி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. சென்னையில் வசிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட நிலை வந்துட்டு முதல் மணம் தான். அடுத்து பெயர் மல்லிகா, வயது 25, படிப்பு பிஏ பண்ணியிருக்காங்க, ராசி கன்னி, வசதி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஊர் திருவண்ணாமலை, நிலை வந்துட்டு முதல் மணம் தான் சொல்லியிருக்காங்க. பெயர் மேகலா, வயது 32, படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க, ராசி வந்துட்டு விருச்சக ராசி, வசதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஊர் வந்துட்டு நாகப்பட்டினம் தான். நிலை வந்துட்டு முதல். இப்போ நம்ம பார்த்த வரன்களில் உங்களுக்கு ஏதேனும் வரன்கள் பிடிச்ச மாதிரியோ அல்லது பொருந்துற மாதிரியோ இருந்தாலோ நிச்சயமாக நம்ம ஆப்பை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்களையும் தெரிஞ்சு கொள்ள முடியும். மற்றபடி கேஸ்ட்டு, மொபைல் நம்பர், ஃபோட்டோஸ் இது எல்லாமே நம்மளுடைய ஆப்பில் வந்துட்டு கூடுதல் விவரமாக நீங்கள் ஃப்ரீயாகவே தெரிஞ்சு கொள்ள முடியும். நம்மளுடைய ஆப்பை வந்துட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழேயே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஆப்போட லிங்க் வந்துட்டு கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி இன்னும் கூடுதலான விவரத்தை வந்துட்டு தெரிஞ்சு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஆப்பில் வந்துட்டு உங்களுடைய ப்ரொஃபைலையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைட்லேருந்து உங்களுக்கான வரன்களும் வந்துட்டு தேடி வரும், உங்களை வந்துட்டு தொடர்பு கொள்வாங்க. இது மூலியமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை துணை வரன்களை வந்துட்டு ஃப்ரீயாகவே நீங்கள் வந்துட்டு பெற்றுக்கொள்ள முடியும். நம்மளுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை வரன்கள் வந்துட்டு இந்த வீடியோவிலையோ அல்லது அடுத்த வீடியோவிலையோ கூட உங்களுடைய வாழ்க்கை துணை வரன்கள் வந்துட்டு வரலாம். அதனால தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜ் வரும். அது மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்துட்டு நீங்கள் ஈஸியாக வந்துட்டு தேடிக்க முடியும். Thanks.